எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் August 4 மற்றும் 5 இந்த ரெண்டு தேதிகளுக்கான current affair பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, 2024ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் எத்தனை யானைகள் உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் பி 3063 யானைகள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வருஷம் வந்து மே மாதம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுல எத்தனை யானைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருங்கிணைந்த யானைகள் கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ஸோ அந்த கணக்கெடுப்பு விவரங்களை இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா கர்நாடகா, கேரளா, அடுத்து நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா ஆகிய மாநிலங்களுடைய எல்லையோர மாவட்டங்களில் தான் இந்த யானைகள் கணக்கெடுப்பு, ஒருங்கிணைந்த யானைகள் கணக்கெடுப்பானது இப்போ மே மாதம் நடத்தப்பட்டது. ஸோ அந்த கணக்கெடுப்பு பார்த்தீங்கன்னா இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டிருக்காரு. அந்த கணக்கெடுப்பில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, 2024ஆம் ஆண்டு இந்த வருஷம் நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா 3063 யானைகள் இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2017ஆம் ஆண்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ 2761 யானைகள் இருந்திருக்கு. இப்போ எண்ணிக்கையானது 3063 உயர்ந்திருக்கு. இரண்டாவது கேள்வி, ஒலிம்பிக்ஸ் நிறைவு விழாவில் இந்திய தேசிய கொடியை ஏந்தி செல்ல உள்ளவர் யார்? ஆன்சர் மானு பாக்கர். ஸோ இந்திய துப்பாக்கி சுடுதல் வீராங்கனையான மானு பாக்கர் தான் இப்போ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்று வருது இல்லையா? ஸோ அந்த போட்டி நிறைவு விழாவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய தேசிய கொடியை ஏந்தி செல்ல இருக்காங்க. கவனிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம் ஓப்பனிங் செரமனி. இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் செரமனி, அதாவது தொடக்க விழாவில் வந்து நம்ம இந்திய தேசிய கொடியை வந்து PV சிந்து மற்றும் சரத்கமல் ஆகியோர் வந்து ஏந்தி சென்றாங்க. இப்போ க்ளோசிங் செரமனி, அதாவது நிறைவு விழா, அந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி நிறைவு பெறும்போது அந்த நிறைவு விழா நடத்துவாங்க. ஸோ அந்த நிறைவு விழாவில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய தேசிய கொடியை ஏந்தி செல்வதற்காக நம்ம இந்திய துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மானு பாக்கர் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த மானு பாக்கர் தான் இந்த க்ளோசிங் செரமனியில் வந்து நம்ம இந்திய தேசிய கொடியை ஏந்தி செல்வாங்க. மானு பாக்கர் பற்றி பார்த்தோம்னா மானு பாக்கர் வந்து ஹரியானா மாநிலத்தை சேர்ந்த துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை. இந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் நம்ம இந்தியாவுக்கு முதல் பதக்கத்தை வென்று தந்த வீராங்கனையும் மானு பாக்கர் தான். ஸோ மானு பாக்கர் பார்த்தீங்கன்னா 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் தனிநபர் பிரிவில் வெண்கல பதக்கம் வென்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு அணிகள் பிரிவிலுமே வந்து மானு பாக்கர் மற்றும் சரப்ஜோத் சிங் ஆகியோரின் இணை பார்த்தீங்கன்னா வெண்கல பதக்கம். ஸோ ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரே ஒலிம்பிக் போட்டியில 2 பதக்கங்களை வென்ற முதல் வீராங்கனை அப்படிங்கிற பெருமையை வந்து மானு பாக்கர் பெற்றிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, பிட்ச் பிளாக் பன்னாட்டு பயிற்சி எங்கு நடைபெற்றது? Answer option D Australia. So இந்த பிட்ச் பிளாக் பன்னாட்டு பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு ஒரு முறை நடத்தப்படுது. இது பன்னாட்டு விமானப்படை பயிற்சி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பல நாடுகள் பங்கேற்கும். ஸோ இது எங்கே தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஆஸ்திரேலியாவில்.
ஸோ எக்ஸசைஸ் பிச் பிளாக், அதாவது பிச் பிளாக் பன்னாட்டு பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் நடைபெறுது. ஸோ ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த பிச் பிளாக் பன்னாட்டு பயிற்சியானது நடத்தப்படுது. ஸோ இந்த பயிற்சியை வந்து ஹோஸ்ட் பண்ணக்கூடியது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ராயல் ஆஸ்திரேலியன் ஏர்ஃபோர்ஸ் தான் இந்த பிச் பிளாக் பன்னாட்டு பயிற்சியை வந்து நடத்திட்டு வருது. ஸோ இந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா 20 நாடுகளை சேர்ந்த 140க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் பங்கேற்றிருக்கு. 4400 வீரர்கள், பல நாடுகளை சேர்ந்த 4400 வீரர்கள் வந்து பங்கேற்றிருக்காங்க. இதில் நம்ம இந்திய விமானப்படை வீரர்களும் பங்கேற்றிருக்காங்க. அடுத்த ரீசன் நியூஸ், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா செங்கோடி பயிற்சியானது அமெரிக்காவில் நடைபெற்றது. செங்கோடி அப்படிங்கிறது பன்னாட்டு விமானப்படை பயிற்சி. இதில் நம்ம இந்திய விமானப்படையும் பங்கேற்றது. நெக்ஸ்ட் ஜிமெக்ஸ். ஜிமெக்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையிலான கடல்சார் பயிற்சி தான் இந்த ஜிமெக்ஸ். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ஜிமெக்ஸ் பயிற்சியானது ஜப்பான் நாட்டின் யோகோசுகால நடைபெற்றிருக்கு, யோகோசுகால. நான்காவது கேள்வி, ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு உகந்த சூழலை கட்டமைத்து செயல்படும் மாநிலங்களின் பட்டியலில் எந்த மாநிலம் முதலிடம் பிடித்துள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் வந்து நிறுவுவதற்கான அதுக்கேற்ற சூழலை அமைத்து தரக்கூடிய மாநிலங்கள்ல நம்ம தமிழ்நாடு தான் முதலிடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு தெரிவிச்சிருக்கு. கவனிங்க, இப்போ நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா 9038 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், அதாவது புத்தொழில் நிறுவனங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதுல மகளிரால் தொடங்கப்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னா 4446 நிறுவனங்கள் இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு உகந்த சூழலை ஏற்படுத்தி தரக்கூடிய மாநிலங்கள்ல நம்ம தமிழ்நாடு தான் முதல் இடத்துல இருப்பதாக மத்திய அரசு பட்டியலில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஐந்தாவது கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக்கில் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer option A Novak ஜோகோவிச். So செர்பியாவை சேர்ந்த டென்னிஸ் வீரரான நோவாக் ஜோகோவிச் தான் இப்போ நடைபெற்று வரக்கூடிய பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் டென்னிஸில் ஆடவருக்கான ஒற்றையர் பிரிவில் வந்து சாம்பியனாக இருக்காரு. ஸோ டென்னிஸை பொறுத்த வரைக்கும் இதுதான் அவருடைய முதல் தங்கப்பதக்கம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் கிராண்ட் ஸ்லாம் பட்டங்களில் அதிக கிராண்ட் ஸ்லாம் பட்டம் வென்ற வீரர் அப்படிங்கிற சாதனையை நோவாக் ஜோகோவிச் படைச்சிருக்காரு. நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நோவாக் ஜோகோவிச் வந்து 24 கிராண்ட் ஸ்லாம் பட்டங்களை வந்து வென்றிருக்காரு. ஸோ இவர் லாஸ்ட்டாக 2008 பெய்ஜிங்கில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலம் வென்றிருந்தார். ஸோ தங்கப்பதக்கம் ஒலிம்பிக் போட்டியில் வெல்லாத நிலையில் இப்போ அவருடைய முதல் தங்கப்பதக்கத்தை வந்து வென்றிருக்காரு நோவாக் ஜோகோவிச் ஒலிம்பிக்ஸில். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இறுதி ஆட்டத்தில் வந்து கார்லோஸ் அல்கராஸ், ஸ்பெயின் நாட்டு வீரர் கார்லோஸ் அல்கராஸை வீழ்த்தி தான் இந்த அதாவது தங்கப்பதக்கத்தை வென்றிருக்காரு. கார்லோஸ் அல்கராஸ் வெள்ளி பதக்கம் வென்றிருக்காரு.
இதன் மூலமா இந்த ஒலிம்பிக் டென்னிஸ் போட்டியில சாம்பியன் ஆனதன் மூலமா பார்த்தீங்கன்னா தங்கப்பதக்கம் வென்றதன் மூலமா இந்த போட்டியில சாம்பியனான மிக வயதான வீரர் அப்படிங்கிற சாதனையை நோவக் ஜோகோவிச் வந்து படைச்சிருக்காரு. ஸோ இவருடைய வயது வந்து 37. இவர் செர்பியாவை சேர்ந்தவர். ஆறாவது கேள்வி, திருமணம் குறித்த பட்டப்படிப்பு எந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்படுகிறது? ஆன்சர் சீனா. ஸோ சீனாவில் பார்த்தீங்கன்னா இப்போ திருமணம் குறித்த பட்டப்படிப்பானது அறிமுகப்படுத்தப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியா வந்து மக்கள் தொகையில சீனாவை முந்தி இருக்கு. நம்ம இந்தியா தான் மக்கள் தொகை அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக உருவெடுத்திருக்கு. சீனா வந்து ரெண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். ஸோ ஏன்னா இங்கே சீனாவில் பார்த்தீங்கன்னா இப்போ பிறப்பு விகிதமானது குறைஞ்சிருக்கு, குழந்தைகள் பிறக்கும் விகிதமானது குறைஞ்சிருக்கு. ஸோ அதனால அங்கே மக்கள் தொகையானது குறைஞ்சிருக்கு. ஸோ அதனால சீனால பிறப்பு விகிதம் குறைஞ்சதுனால அங்கே திருமணம் குறித்த பட்டப்படிப்பு அறிமுகப்படுத்தப்படுவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ சீன அரசு பார்த்தீங்கன்னா திருமண சேவைகள் மற்றும் மேலாண்மை அப்படிங்கிற பட்டப்படிப்பை வந்து காலேஜில் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த படிப்பை படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து திருமணம் சார்ந்த துறைகளில் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஏழாவது கேள்வி, எல்லை பாதுகாப்பு படையின் புதிய தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A Daljit Singh Chaudhary. So பார்த்தீங்கன்னா இப்போ எல்லை பாதுகாப்பு படை, அதை வந்து ஷார்ட்டாக நம்ம என்ன சொல்லுவோம், பிஎஸ்எஃப் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ். இந்த எல்லை பாதுகாப்பு படையுடைய தலைமை இயக்குநராக இப்போ இந்த தல்ஜீத் சிங் சௌதரி வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த பொறுப்புல இருந்தவர் யார் அப்படின்னா நிதின் அகர்வால். கவனிங்க, தல்ஜீத் சிங் சௌதரி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து சசஸ்திர சீமாபல் படையுடைய தலைமை இயக்குநராக இருக்காரு. சசஸ்திர சீமாபல் அப்படிங்கிறது வந்து ஆயுதம் ஏந்திய எல்லை பாதுகாப்பு படை தான் சசஸ்திர சீமாபல் படை அப்படின்னு சொல்லுவோம். ஷார்ட்டா வந்து எஸ்எஸ்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இதோடைய தலைமை இயக்குநராக தல்ஜீத் சிங் சௌதரி இருக்காரு. ஸோ இவருக்கு இப்போ கூடுதல் பொறுப்பாக இந்த எல்லை பாதுகாப்பு படையுடைய தலைமை இயக்குனர் பொறுப்பானது இப்போ அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த தல்ஜீத் சிங் அவர்களை பற்றி பார்த்தோம்னா இவர் 1990ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேச பிரிவை சேர்ந்த ஐபிஎஸ் அதிகாரி தான் தல்ஜீத் சிங். இப்போ இந்த எஸ்எஸ்பி அப்புறம் பிஎஸ்எஃப் பற்றி பார்க்கலாம். பிஎஸ்எஃப் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய மேற்கு எல்லை மற்றும் கிழக்கு எல்லைகளை பாதுகாக்கும் பணியை மேற்கொள்வது தான் பிஎஸ்எஃப். அடுத்து இந்த சசஸ்திர சீமாப்பல் படை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நேபாளம் அப்புறம் பூட்டானுடனான இந்திய எல்லைகளை பாதுகாக்கும் பணியை மேற்கொள்வது தான் இந்த சசஸ்திர சீமாப்பல் படை. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், நம்ம இந்தியாவுடைய புதிய வெளியுறவுத்துறை செயலராக பார்த்தீங்கன்னா இப்போ விக்ரம் மிஸ்ரி அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்துடைய புதிய பொறுப்பு தலைமை நீதிபதியாக டி கிருஷ்ணகுமார் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்துடைய முதன்மை ஆலோசகராக சௌமியா சுவாமிநாதன் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து SBI State Bank of India அதோடைய எஸ்பிஐ உடைய வங்கியோட தலைவராக, எஸ்பிஐ வங்கியோட தலைவராக சல்லா ஸ்ரீனிவாசுலு செட்டி அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராக சமீபத்தில் டிவி ரவிச்சந்திரன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு.
இரண்டாவது கேள்வி, வேளாண் பொருளாதார வல்லுநர்களின் 32வது சர்வதேச மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் தில்லி. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வேளாண் பொருளாதார வல்லுநர்களின் 32வது சர்வதேச மாநாடு தில்லியில நடைபெற்றிருக்கு. ஸோ தில்லியில இருக்கக்கூடிய தேசிய வேளாண் அறிவியல் மைய வளாகத்துல தான் இந்த வேளாண் பொருளாதார வல்லுநர்களின் 32வது சர்வதேச மாநாடு நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த மாநாடு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இப்போ 65 ஆண்டுகளுக்கு அப்புறமா இப்போதான் நடத்துறாங்க ஃபர்ஸ்ட் டைம். ஸோ இந்த மாநாட்டை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இப்போ தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த மாநாட்டை தொடங்கி வைத்துட்டு இந்திய பிரதமர் மோடி அவர்கள் பேசிய போது என்னென்ன முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா இப்போ உணவு உற்பத்தி அதிகமாக நடைபெறக்கூடிய உணவு உற்பத்தியில மிகை நாடாக மாறி இருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி, அடுத்து பருப்பு உற்பத்தி, பருப்பு வகைகள், அடுத்து மசாலா பொருட்கள் உற்பத்தியில பார்த்தீங்கன்னா உலகிலே வந்து நம்ம இந்தியா தான் முதலிடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு பிரதமர் மோடி அவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உணவு தானியங்கள் உற்பத்தி, பழங்கள் உற்பத்தி, காய்கறிகளை உற்பத்தி செய்யறது, அடுத்து பருத்தி, சர்க்கரை, தேயிலை உற்பத்தியில பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா வந்து இரண்டாவது பெரிய நாடாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சவால்களுக்கு தீர்வாகும் ஸ்ரீ அன்னம். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தண்ணீர் பற்றாக்குறை இருக்கு, அதே மாதிரி பருவநிலை மாற்றம் இருக்கு, ஊட்டச்சத்து குறைபாடு இருக்கு. ஸோ இவற்றிற்கெல்லாம் ஒரு தீர்வாக ஸ்ரீ அன்னம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸ்ரீ அன்னம் அப்படிங்கிறது என்ன, எதை குறிக்கிறாங்க அப்படின்னா சிறுதானியங்களை தான் ஸ்ரீ அன்னம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ உங்களுக்கு கொஸ்டின்ல கூட கேட்கலாம், ஸ்ரீ அன்னம் என்று குறிப்பிடப்படுவது எது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். சிறுதானியங்கள் ஆப்ஷன்ல இருந்தா ஆன்சர் வந்து சிறுதானியங்கள் தான். ஸோ அதாவது சிறுதானியங்கள் பார்த்தீங்கன்னா அது வளர்றதுக்கு அதிகமான தண்ணி தேவைப்படாது. இன்னொன்று அனைத்து பருவநிலைகளுமே வளரக்கூடியதான் சிறுதானியங்கள். ஊட்டச்சத்து குறைபாடுகள் நீக்கும் வகையில் அனைத்து சத்துக்களுமே வந்து சிறுதானியங்கள் இருக்கு. ஸோ சவால்களுக்கு தீர்வாக ஸ்ரீ அன்னம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பிரதமரின் விவசாயிகள் உதவித்தொகை திட்டம், அதாவது PM Kisan திட்டம். ஸோ இந்த பிரதமரின் கிசான் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து ஆண்டுதோறும் 6000 ரூபாய் வந்து அவங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருது. 3 தவணைகளாக 2000 ரூபாய், 2000 ரூபாய், 2000 ரூபாய் அப்படின்னு 3 தவணைகள்ல 6000 ரூபாய் வழங்கப்பட்டு வருது விவசாயிகளுக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா 10 கோடி விவசாயிகளுடைய வங்கி கணக்குல நேரடியாக பணம் செலுத்தப்பட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வேளாண் நடைமுறைகள்ல வந்து ட்ரோன் பயன்பாட்டை ஊக்குவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ட்ரோன் சகோதரிகள் திட்டமானது செயல்படுத்தப்படுது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வேளாண்ல வந்து விதைகள் வந்து விதைக்கிறது, அதே மாதிரி பூச்சி மருந்து தெளிக்கிறது, இது போன்ற வேலைகளுக்கு வந்து ட்ரோன்கள் மூலமா பண்ணலாம். ஸோ அந்த ட்ரோன்கள் பயன்பாடு குறித்து எப்படி ட்ரோனை வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு பயிற்சி அளிப்பதற்காக தான் ட்ரோன் சகோதரி திட்டமானது செயல்படுத்தப்படுகிறது.
அடுத்த ரீசன்ட் நியூஸ். ஸோ இப்போ சமீபத்தில் குவாட் கூட்டமைப்புடைய வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடு ஜப்பான்ல நடைபெற்றது. அடுத்து இந்த வருஷத்துக்கான பிரிக்ஸ் நாடுகளுடைய உச்சி மாநாடு கசான், ரஷ்யாவின் கசான்ல நடைபெற இருக்கு. அடுத்து பிம்ஸ்டெக் உறுப்பு நாடுகளுடைய வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடு பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தில்லியில நடைபெற்றிருக்கு. நெக்ஸ்ட் இந்தியாவில முதன்முறையாக ஊடக மாநாடு வந்து கோவால நடைபெற இருக்கு. ஒன்பதாவது கேள்வி, TNPL cricket போட்டி எந்த அணி, கிரிக்கெட் போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆனது? ஆன்சர் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி. ஸோ TNPL அப்படின்னா என்னன்னா தமிழ்நாடு பிரீமியர் லீக். இப்போ நம்ம IPL சொல்றோம் இல்லையா, இந்தியன் பிரீமியர் லீக் மாதிரி நம்ம மாநில அளவில் நடத்தப்படுறது தான் இந்த TNPL. So இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த TNPL cricket போட்டியுடைய 8வது சீசன் ஆனது நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இறுதி ஆட்டத்தில் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி வந்து லைக்கா கோவா கோவை கிங்ஸ் அணியை வந்து 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி சாம்பியனாக இருக்கு. முதன்முறையாக இந்த TNPL போட்டியில் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி வந்து சாம்பியனாக இருக்கு. 10வது கேள்வி, சமீபத்தில் வந்தே மெட்ரோ ரயில் சோதனை எங்கு செய்யப்பட்டது? Answer option A, Chennai to Katpadi இடையே. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்தே மெட்ரோ ரயில்களானது சென்னை டு காட்பாடி இடையே இயக்கி வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்தே பாரத் ரயில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வந்தே பாரத் ரயில் மாதிரியே பார்த்தீங்கன்னா வந்தே மெட்ரோ ரயிலுமே வந்து இந்திய ரயில்வேவானது உருவாக்கிட்டு வருது. ஸோ இந்த வந்தே மெட்ரோ ரயில் முதல் ரயில் வந்து இப்போ உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த முதல் வந்தே மெட்ரோ ரயில் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை கடற்கரை டு காட்பாடி இடையே வந்து சுமார் 130 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த வந்தே மெட்ரோ ரயில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து குளிர்சாதன வசதி கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இது வந்து ஒரு பயணத்துல சுமார் இந்த ரயில்ல வந்து சுமார் 3200 பேர் வந்து பயணிக்க முடியும் ஒரே பயணத்துல அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த ரயில் பார்த்தீங்கன்னா 12 பெட்டிகளுடன் இயக்கப்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வந்தே மெட்ரோ ரயிலுக்கான ரயில் பெட்டிகள் எங்க தயாரிக்கப்படுது அப்படின்னா சென்னை பெரம்பூர்ல இருக்கக்கூடிய ICF ஆலையில தான் தயாரிக்கப்படுது. நெக்ஸ்ட் ஷார்ட் நியூஸ் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்று வருது இல்லையா? ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஹாக்கியில் வந்து இந்திய ஆடவர் அணி அரையிறுதி ஆட்டத்துக்கு செமிஃபைனல்ஸ்க்கு வந்து முன்னேறி இருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக நடந்த டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக் வரலாற்றுலேயே வந்து 40 ஆண்டுகளுக்கு பிறகு 2020 டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் நம்ம இந்திய ஹாக்கி அணி வெண்கல பதக்கம் வென்றிருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சார்பில் வந்து முதல்வர் கோப்பை விளையாட்டு போட்டிகளானது நடத்தப்பட்டு வருது. ஸோ இந்த முதல்வர் கோப்பை போட்டிக்காக பார்த்தீங்கன்னா பரிசு தொகை 25 கோடி உட்பட 50.89 கோடி நிதியானது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து புகழ்பெற்ற பரதநாட்டிய கலைஞரான யாமினி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய 84வது வயதுல இப்போ காலமா இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1962ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டிருக்கு. 2001ஆம் ஆண்டு இவங்க பத்மபூஷன் விருது வென்றிருக்காங்க. 2016ல பத்ம விபூஷன் விருது பெற்றிருக்காங்க. அடுத்து 1977ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா சங்கீத நாடக அகாதமி விருதும் இவங்க வென்றிருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ மதுரையில் வந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி கோவை மற்றும் திருச்சியிலையும் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நாளைக்கு August 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா current affairs 1 year subscription வந்து ஸ்டார்ட் ஆகுது. 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன்னா இந்த வருஷம் ஜூலை 1லேருந்து அடுத்த வருஷம் 2025ஆம் ஆண்டு ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு டெய்லி current affairs PDF கொடுப்போம், மந்த்லி current affairs PDF கொடுப்போம். 1 வீக் முடிஞ்சதுக்கப்புறம் வீக்லி டெஸ்ட் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா மந்த்லி டெஸ்ட், ஒவ்வொரு மந்த் முடியும் போது மந்த்லி டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து 600 ருபி. இதை எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களை ஆட் பண்ணிடுவோம். ஸோ வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் பேட்ச் வந்து August 9ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. சயின்ஸ் பேட்ச் வந்து August 7ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. Upcoming test batch பார்த்தீங்கன்னா Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, 2024ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் எத்தனை யானைகள் உள்ளன? ஆன்சர் 3063 யானைகள். இரண்டாவது கேள்வி, ஒலிம்பிக்ஸ் நிறைவு விழாவில் இந்திய தேசிய கொடியை ஏந்தி செல்ல உள்ளவர் யார்? ஆன்சர் மானு பாக்கர். மூன்றாவது கேள்வி, பிட்ச் பிளாக் பன்னாட்டு பயிற்சி எங்கு நடைபெற்றது? ஆன்சர் ஆஸ்திரேலியா. நான்காவது கேள்வி, ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு உகந்த சூழலை கட்டமைத்து செயல்படும் மாநிலங்களின் பட்டியலில் எந்த மாநிலம் முதலிடம் பிடித்துள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. ஐந்தாவது கேள்வி, பாரிஸ் ஒலிம்பிக்கில் டென்னிஸில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் நோவாக் ஜோகோவிச். ஆறாவது கேள்வி, திருமணம் குறித்த பட்டப்படிப்பு எந்த நாட்டில் அறிமுகப்படுத்தப்படுகிறது? Answer option B சீனா. ஏழாவது கேள்வி, எல்லை பாதுகாப்பு படையின் புதிய தலைமை இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் தல்ஜித் சிங் சௌதரி. எட்டாவது கேள்வி, வேளாண் பொருளாதார வல்லுநர்களின் 32வது சர்வதேச மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் தில்லி. ஒன்பதாவது கேள்வி, TNPL cricket போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆனது? ஆன்சர் திண்டுக்கல் டிராகன்ஸ் அணி. பத்தாவது கேள்வி, சமீபத்தில் வந்தே மெட்ரோ ரயில் சோதனை எங்கு செய்யப்பட்டது? Answer option A Chennai to Katpadi இடையே. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.